Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்றைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம். பெங்களூர் அசட்ஸ் கேஆர் நிறுவனத்திலிருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இங்கே business development executive, team leader, manager போன்ற ஜாப்கள் அவைலபிளாக இருக்குது. பெங்களூரில் வேலை தேடும் நபர்களுக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பு. உங்களுக்கு விற்பனை மற்றும் நிர்வாகத்துறையில் ஆர்வம் இருந்தால் இந்த ஜாப்புக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த நிறுவனத்தில் ஏன் நீங்கள் இணைய வேண்டும்? இந்த ஜாப்புக்கான தொழில் வளர்ச்சிக்கு சிறந்த சூழல், பெங்களூரின் மையப்பகுதியான பனசங்கரியில் பணியிடம், திறமைக்கேற்ற அங்கீகாரம். இந்த ஜாப்புக்கு தகுதியுள்ள ஆர்வமுள்ள நபர்கள் உங்களோட சிவியை போஸ்டில் தெரிகிற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வைங்க. மேலும் இந்த ஜாப்பில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.